என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேரட் சிக்கன் சமைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கன் நான் ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். 1.5 வெங்காயத்தை மிக்சர் ஜாரில் எடுத்திருக்கேன். அந்த கேரட்டை முழுசாக அப்படியே மிக்சர் ஜாரில் எடுத்துக்கிட்டேன். தக்காளி 3/4% மிக்சர் ஜாரில் எடுத்து இப்போ அதை அரைச்சிக்க போகிறேன். மிச்சம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிச்சம் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் பச்சை மிளகாவை நீட் வாக்குல கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், வெங்காயம், தக்காளியை நம்ம அரைச்சி வச்சாச்சு. தவால எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச கேரட், ஆனியன், தக்காளி இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட்டை போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணி கலந்து விட்டுப்போம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம், தக்காளி, கேரட்டோடு சேர்ந்து. இப்போ நான் சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கறி நல்லா வெந்து சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வந்தோடனே சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு மூடிருக்கோம். சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும். குழம்பு நல்லா கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இப்போ நான் வந்து பெப்பரை வந்து மேலே தூவி விட்டு சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் வைக்க போகிறேன். பெப்பரை நல்லா மேலே தூவி விட்டுருக்கேன். சிம்மில் வச்சுருக்கேன். இது அப்படியே இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும். நீங்களும் இதே மாதிரி கேரட் சிக்கன் கிரேவி பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.